ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் வீடியோவை லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணணுமா? இந்தா வச்சிக்க. இது எப்படி இருக்கு? A few minutes later.
ஏய், ஏன்டா என்னைய கடத்தி வச்சிருக்க? என்னை அவுத்து விடுறா.
உன்னையெல்லாம் அவுத்து விட முடியாது. நீ இந்த குகையில் போய் எனக்கு இந்த புதையலை எடுத்துட்டு வா.
அதெல்லாம் முடியாது, போடா. யாரடா கடத்தி வச்சிருக்க? வாடா வாடா, பாத்தியா, இந்த இருந்து தப்பிக்க முடியாடா நீயே.
இருக்கு பாரு குகை, அதுக்குள்ளே போய் நீ எனக்கு இந்த புதையலை எடுத்து தந்தாதான் உன்னைய விடுவேன்.
சரி, நான் போகிறேன், என் கட்டை அவுத்து விடுடா.
ஒழுங்கா எடுத்துட்டு வா, என்னை ஏமாற்றக்கூடாது. நான் வெளியிலேயே உன்னைய வெயிட் பண்ணிட்டு இருப்பேன்.
சரி சரி, நான் போகிறேன். உன்னைய ஏமாற்ற முடியுமா? என்ன பண்ணுறது, தேர்தல் நேரத்தில் ஓட்டு போட வீட்டுக்கு போகணும். இந்த பயவுள்ளேட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கணும். இது என்ன இவ்வளோ பெரிய கொடுக்கு தேளா இருக்குது? அத்தாடி, மெல்ல நடந்து போயிடுவோம், கடந்து போயிடுவோம். பாதி கிணறு தாண்டிட்டேன். முக்கா கிணறு. ஐயையோ, முக்கா கிணறுல விழுந்துட்டேனே. சரி ரைட்டு, அடுத்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுவோம். இப்போ என்ன பண்ணணும், நம்ம ஓடி போய் ஜம்ப் பண்ணுவோம். அப்போனா தான் நம்ம தப்பிக்க முடியும். ஆம்பிடிதான் வின் ஆயிட்டேன்ல. அக்கா, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். என்ன செய்யறது, பொழப்பு இப்படி நாரண பொழப்பாக மாறி போச்சே. இது என்னடா ஆறு ஆறு ஓடாமல் அப்படியே இருக்குது. சரி, ஒரு குளியலை போட்டு தான் போயிட்டு போவோமே, உடம்பெல்லாம் வேக்குது. பிச்சுக்கு. ஐயய்யா, ஆசிட்டு. ஐயையோ, இந்த ஆப்ஷன் தப்பா? ரைட்டு, இதையும் தாண்டிடுவோம். பஜிக்கு. ஆத்தாடி, கீழே விழுந்துட்டேன். ஆஹா, நல்ல வேளை நான் கீழே விழுந்தது பார்த்தீங்களா, ஜஸ்ட்டு மிஸ்ஸு. ரைட்டு, அடுத்து என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரே பயங்கரமாக இருக்குது. இது என்னடா 4 கண்ணு 8 பல்லு? இது எதை தொட்டால் ஓப்பன் ஆகும்னு தெரியலையே. சரி, நம்ம வலது கண்ணை தொட்டு தான் பார்ப்போமே. பிங்க். ஓப்பன் ஆகுதா? என்ன இவ்வளோ சத்தமாக கேட்கு? ஐயையோ ஐயையோ ஐயையோ, போச்சு, என் மேலே கல் விழுந்துட்டு. இந்த ஆப்ஷன் தப்பு. அப்போ என்ன செய்யணும்? இடது கண்ணை தொடுவோம். பிச்சுக்கு. இப்பவும் சத்தம் கேக்கு. ஐ, ஓப்பன் ஆகிடுச்சு. ஆஹா, புதையல் கிடைச்சிடுச்சு. வெரி குட், நான் வின் ஆயிட்டேனே. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக் பண்ண தட்டுங்களேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.